அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. நம்ம சொல்கிற விளக்கங்கள் திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னு தோணுதுன்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கோங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து, இல்லை வண்டியில் ஏற்றும் பொழுது, இல்லை போய்கிட்டு இருக்கும் பொழுது, இல்லை உங்கள் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு இந்த மாதிரியான சூழல்களில் நீங்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் மீண்டும் அந்த மாடுகளை மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல ஏகப்பட்ட சிரமங்களை எதிர்கொள்கிறவங்க. அதனால் நீங்கள் வேண்டான்னு நினைக்கிறீங்கன்னா உடனே சொல்லி உடனே அட்வான்ஸ் திரும்ப வாங்கிக்கோங்க. அதைத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு பதிவுலையுமே குறிப்பிட்டு சொல்கிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. நாலே பல்லுங்க, முதல் ஈத்துங்க, 8 மாதம் சினைங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான ஜெட் பிளாக் காரி கிடாரிங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல ஒரு டார்க் பிளாக்குங்க. கொம்பு அமைப்பில் வந்து வட்டக்கொம்பு அமைப்பில் அருமையான கொம்பு தலைங்க. நல்ல பெருவட்டான மாடுங்க. 4 பல்லுக்கு நல்ல சைஸில் ஒரு பல் சேர்ந்த மாட்டுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. நிறம் பார்த்திங்கன்னா நல்ல டார்க் நிறத்தில் தலையீத்தில் காரி மாடுங்க. காங்கேயத்தில் காரிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. அதுவும் தலையீத்து பல்லு பாக்கியில் நல்ல மாடுகள் எண்ணிக்கையில் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு தேவைப்படுது பல்லு பாக்கியில் காரி மாடு நல்ல குணவனத்தில் 8 மாத சினையில் தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாமுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்குது. 4 பல்லுங்க, 2 பக்கம் இன்னும் 2 2 சிறுபல் விழுகாமல் இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு தரமான காரி மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 47,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு தரமான காரி மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நாலே பல்லு, நல்ல ஜெட் பிளாக்கில் ஷோ குவாலிட்டியாக இருக்கும். விலை 47,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது 4வது ஈத்து மாடுங்க, பெருங்கூட்டு மாடுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து சென்னை உறுதியாகலைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. காலையில் 2, சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. கண்ணுக்கு அடுத்த செரவில் 1 லிட்டர் பால் இருக்குங்க. மடியில் 3 3 6 லிட்டர் பால் கறக்கூடிய பழைய வர்க்க பெருங்கூட்டு காங்கை மயிலை மாடுங்க. உங்களுக்கு நல்ல மாடு இருப்புக்கு வச்சுக்கணும், திருவும்பு அமைப்பில் கால் அணைக்காமல் மடியால் சுத்தத்தில் தெளிவான காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. கர்ப்பப்பையில் சுருக்கம் இல்லைங்க, வீக்கம் கிடையாது, நீர் கட்டி கிடையாதுங்க. கர்ப்பப்பை மிக தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் செனை மட்டும் உறுதியாகலைங்க. உங்களுக்கு தெளிவான காங்கை மாடு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் பெருவெட்டில் ரெட்டத்தமிழ் அமைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. 8 பல்லு இருக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கும். தற்போதைக்கு கறவை மட்டும் இல்லைங்க. கண்ணை வந்து பிரித்து அவங்களே வச்சுக்கிட்டாங்க. மாடு செனை இன்னும் உறுதியாகலை. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மற்ற விவரங்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. நாலாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் எப்படி வேணாலும் நீவிக்கலாமுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொல்கிறது 4, 3, 7 லிட்டர் கறவை வரும்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது கண்ணுக்கு போக 5 to 6 litre பால் தெளிவாக கறக்குங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுருங்க. நல்ல குணம். நாலா நீத்து தஞ்சாவூர் குட்டை மாடு, சுழி சுத்தம், மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். இந்த டம் உட்காந்து கறக்கலாம், அந்த டம் உட்காந்து கறக்கலாம். அந்த அளவுக்கு குணத்தில் தங்கமான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க. குறைஞ்சபட்சம் 5 லிட்டர், அதிகபட்சம் 6 லிட்டர் கறவையில் கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறந்துக்கிறதுக்கு குட்டை மாடு தான் எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. ஆனால் அதுலேயே நல்ல கறவை திறனான குணத்தோட ஈத்து மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பிரதானமாக இன்றைக்கி எல்லோரும் வாங்கணும்னு நினைக்கிறது, மாடு வாங்கணும்னு நினைக்கிறது பால் தேவைக்காகங்க. பாலோட அளவீடு எல்லோரும் எதிர்பார்க்குறது ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பமாகட்டும், இல்லை ஒரு 6 பேர் இருக்கிறாங்க, 2 பேர் இருக்குன்னா கூட நம்ம வீட்டுக்கு பால் பூர்த்தி ஆகணும், விலை குறைவாக இருக்கணும், குறிப்பாக பெண்கள் கறக்கணும், இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளோடு தான் மாடு கேட்குறாங்க. நம்மளும் முடிந்த வரைக்கும் ப்ரீடு குவாலிட்டிலையும் கொண்டு வர்றோம், பால் தேவைக்கான மாடுகளையும் கொண்டு வர்றோங்க. அவங்கவுங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ ஒரு விற்பனை பதிவில் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து முழுமையாக அந்த வீடியோவையும் அந்த ஆடியோவையும் கேட்டுட்டு தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இந்த நல்ல குவாலிட்டியான தஞ்சாவூர் குட்டை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. ஈத்து நாலான் ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு 5 to 6 litre கறவை எதிர்பார்க்கலாமுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது 7 வரைக்கும் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம சொல்கிறது 5 லிட்டர் கறவை வரைக்கும் கண்டிப்பாக கறக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு தோகமடி இருக்குதுங்க, காம்பு காம்பு இடைவெளி இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 7 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸான கண்ணுங்க. ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல தொப்புல இருக்கவங்க. அதே சமயம் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. நம்ம நீவன மாதிரி எதுவும் வீடியோ போடலை. ஆனால் நீங்கள் எங்கே தொட்டு வேணாலும் நீவிக்கலாமுங்க. கண் தவிடு தண்ணி அருமையாக குடிக்குதுங்க. புது இடம் புது சூழல் அப்படிங்கிற எந்த நங்கு பார்த்து குடிக்கிறது எதுவுமே கிடையாதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. காங்கேயம் கன்று எதிர்பார்க்குறீங்க, குவாலிட்டியான கிடாரி கண்ணா ஒரு 7 மாதத்த கன்று சுழி சுத்தத்தில் ரெட்டநாடி உடம்புல எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை 20,000 ரூபாய். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல புறவு ஏற்றம், நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. தெளிவான மாடாக வந்து சேரும். அதே சமயம் நல்ல கறவை இருக்கிற மாடாகவும் வருங்க. நல்லா சாப்பிட்ற மாடுங்க. நல்லா கண்ணுக்குட்டிலேயே நல்லா சாப்பிடுங்க. வாய்க்கடுசாக இருக்குது. கண்டிப்பாக உருவத்துலேயும் நல்ல பெரு உருவமாக வந்து சேருங்க. நாளைக்கு மாடாகும்போது நல்ல வாய்க்கடுசாக இருக்கிறதுனால முறையான குடல் புழு நீக்கம் பண்ணி சரியான முறையில் அதை வச்சுருந்தோம்னா நல்ல மாடாக வரும். பால் வர்க்கமான மாடாகவும் இருக்குங்க. விலை 20,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட்சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் 6 to 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறுங்க. கண்டிப்பாக தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கை மாடுகள் வந்து ஒரு 1.5லேருந்து 2 லிட்டர் கறக்குதுன்னா இந்த மாதிரி ரெட் சிந்தி சினையூசின் மூலமாக பிறந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து ஒரு 3.5 லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. இது வரைக்கும் கழுத்து கயிறில் இருந்தது. இன்றைக்கி தான் நம்ம முகரை போட்டிருக்கிறதுனால ஒரு புதுவிதமான உணர்வாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, தெளிவான ஒரு ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பரவலாக தமிழகத்தில் எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்குதுங்க. மேய்ச்சல் வந்து எல்லா இடத்துலையும் நல்லபடியாக வருதுங்க. நாட்டு மாடுகள் வளர்க்கணும், குறிப்பாக கன்றுகள் வளர்க்கணும். நமக்கு தேவை வந்து நாட்டு மாடாக இருக்கணும். பால் தேவையை வந்து கொஞ்சம் பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூடுதலான கறவையில் இருக்கணும். நல்ல திமிழ் அமைப்புலையும் நல்ல உடல் அமைப்புலையும் இருக்கிற கண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. வயசு 6 to 7 மாதங்கள், சுழி சுத்தம், விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. 4 மாதமான கண்ணுங்க, சுழி சுத்தமான கண்ணுங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கண் நல்ல உடல் அமைப்பு, பால் முடி மாறிட்டு வருதுங்க. பிறக்கும்போது செவலை நிறத்தில் இருக்கும். அந்த 4 to 5 மாதங்கள் ஆகும்போது அந்த முடிகள் பூராமே கழிஞ்சு சுத்த மயிலைக்கு மாறுங்க. கண் அது மாதிரியான தெளிவான ஒரு கிடாரி கன்று, 4 மாதமான கன்று. தாய்மார் நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. இனிமேல் பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம தவிடு பிணைஞ்சு வச்சு கூட வளர்த்திக்கலாமுங்க. இந்த கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய்ங்க. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு ஒரு 100 கிராம் முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு 100 கிராம் தவிடு, 50 கிராம் நாட்டு சர்க்கரை, 20 கிராம் கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாட்டு பிணைஞ்சு வச்சோம் அப்படின்னம்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் வந்து அப்படி தவிட நக்கி பழகுங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு 3 to 5 litre பிடிக்கிற மாதிரி தண்ணீர் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னம்னா வேணுங்கிற அளவுக்கு அந்த தவிடு சாப்பிட்டு தண்ணீரை குடிச்சிக்கும். தாது உப்பு கலவை கட்டி, அந்த கட்டியை வந்து ஒரு அரை கிலோ 1 கிலோ அளவில் மருந்தகத்தில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து கன்று கட்டுற இடத்துல கட்டி தொங்க விட்டிங்கன்னா போதுங்க. கன்றுகள் தெளிவாக இருக்கும், இளைக்காது. முறையான குடல் புழு நீக்கம் 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் பண்ணாலே கன்றை தெளிவாக கொண்டு வந்துடலாம். விற்பனை விலை 12,000 ரூபாய். வயசு 4 மாதம், சுழி சுத்தம், காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கன்று இது வரைக்கும் முகரை போடாமல் கழுத்துக்கயிறில் இருந்தது. நம்ம முகரை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் புதுவிதமான உணர்வாக இருக்குங்க. மற்றபடி தெளிவான கன்று, கிடாரி கன்றுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு பெருவெட்டான மயிலை சினை மாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. சினை 9 மாதம்ங்க. கன்று போட இன்னும் 25 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, பெருவெட்டான மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளகோவிலிருந்து போன ஈத்து வந்து விருதுநகருக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த ஈத்து அங்கே காளை இல்லாதனால கால்நடை மருத்துவரின் உதவியின் மூலமாக காங்கேயம் சினையூசி வரவழைச்சு போட்டிருக்கிறாங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. தலையீத்துலேயே நேரம் 2 லிட்டர் பால் கால் அணைக்காமல் கறந்துருக்குதுங்க. இப்போது ரெண்டாம் ஈத்து பல்லு கடை முளைப்புங்க. காங்கேயத்தினுடைய எண்ணிக்கை படிப்படியாக ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. நம்மளும் முடிந்த வரைக்கும் நல்ல மாடுகளை தேர்வு செஞ்சு விற்பனைக்காக கொண்டு வர்றோம். உங்களுக்கு ரெண்டாம் நீத்து காங்கேயம் மாடு நல்ல பெருவெட்டு, கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் 2 லிட்டர் கறவை, சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம் அப்படிங்கிற தரத்தில் மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க.
நல்ல மடி சுருக்கம்ங்க. இலை மாடு ஒரு 10 ஈத்து 12 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கலாமுங்க. மாடுகளுடைய கொம்பில் பெயிண்ட் அடிக்கிறீங்களான்னு நிறைய கேட்குறாங்க. அது கிடையாதுங்க. நம்ம வர்ற மாடுகளுக்கு கயிறு மாற்றிட்டு கொம்புக்கு விளக்கெண்ணெய் மட்டும் பூசி விடுறோங்க. அது வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. வண்டியில் வரும்போது மாடுகள் வந்து நிறைய இடங்கள்லேருந்து பயணிக்குது. அதனால் கொம்புக்கு விளக்கெண்ணெய் பூசி விடுறதுனால கொஞ்சம் குளிர்ச்சியை கொடுக்குங்க. இயல்பாக கொம்புகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவி பூசலாமுங்க, விளக்கெண்ணெய் பூசலாமுங்க, மஞ்சள் பூசலாம், சுண்ணாம்பு பூசலாமுங்க. வண்ணங்கள் மட்டும் தேவையில்லைங்க, பெயிண்ட் அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம வீட்டு மாடுகளுக்கு கழுவி விட்டு காவி பூசுவாங்க தைப்பொங்கலுக்கு. கன்று போட்டால் மாடுகளுக்கு சுண்ணாம்பு பூசுவாங்க. கோவிலுக்கு போகுது அப்படின்னா அதுக்கு மஞ்சள் பூசுவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஊரில் மாற்றி கொம்புகளுக்கு பூசுவாங்க. மற்றபடி மாடு தெளிவான மாடுங்க. காங்கேயம் சினையூசி போட்டிருக்கிறாங்க. 25 நாளில் கன்று போட்டுரும். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு விவரங்களை கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு உம்பளச்சேரி குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கன்று, காலை கன்றுங்க. கன்று போட்டு 15 நாள் ஆகுதுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது 4, 3, 7 சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. மூணாம் ஈத்து குட்டை மாடுங்க. 15 நாள் ஆன கிராஸ் கன்று, காலை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக ஒரு 5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கக்கூடிய மாடு. குண்டாவுக்கு கீழே வச்சு நம்ம மாட்டுக்கு தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல குணமுங்க. நாம் இன்றைக்கி கொஞ்சம் காலதாமதமாக கறக்கிறதுனால பாலோட அளவீடு கூடி இருக்குது. இயல்பான கறவை 5 குறையாதுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா தெளிவு பண்ணும் பட்சத்தில் இன்னும் கூட கூடுதலாக வரலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, குணத்தில் தங்கமாக இருக்குது. பால் வற்றும் போது கன்றை முறையான குடல் புழு நீக்கம் ஒரு 40 நாள்லேருந்து புண்ணாக்கு தண்ணி கொடுத்து பழக்கிறது பண்ணிங்கன்னா கன்றுக்குட்டியை 10,000க்கும் விற்கலாம், 25,000க்கும் விற்கலாமுங்க. அது நம்ம பால் வற்றும் பொழுது கண்ணை எந்த அளவுக்கு தயார் பண்ணி வச்சுருக்கிறோமோ அதை பொறுத்து சந்தைகளில் விற்பனை செய்ய முடியுங்க. மாடு மூணா நீத்து மாடு தானுங்க. இலை மாடு, நல்ல தோல் நைஸான மாடுங்க. பாலுக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி கறந்து பார்த்து வாங்குறனாலும் தாராளமாக 2 நேரம் கறந்து பார்த்து கூட வாங்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. ஏன்னா பால் வந்து நம்ம கறக்கிறதுக்கு 3 + 2 5 லிட்டர் பால் இருக்குதுங்க. கன்று மட்டும் காலக்கன்று, அதுவும் பால் வற்றும் போது நல்லா வச்சுருந்தா அதுக்கான விலை தாராளமாக விற்கலாம். நல்ல குணத்தில் இருக்குதுங்க மாடு. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டே நீங்கள் முடிவெடுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க, ரெட் சிந்தி கன்று. கண்ணுக்கு 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 4 3 ஒரு 7 லிட்டர் கறவை கறக்குமுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. கறந்துட்டு கண்ணை வந்து சொந்தத்துக்கு இருப்புக்கு வச்சுக்கலாம். மாடை வேணாலும் தொடர்ந்து வச்சுக்கலாம், இல்லை திரும்ப கொடுக்கறனாலும் கொடுக்கலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது, அதுவும் நாட்டு கண்ணோடு இருக்குதுங்க. கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கு ஒழுக்கமாக நிற்குங்க மாடு. மூணானைத்து மாடுங்க. மாடு பெருவெட்டான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க, வட இந்திய மாடு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, கண்ணு கிடாரி கண்ணோட 4 3 ஒரு 7 லிட்டர் கறவையில் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு வேணால் தேர்வு பண்ணி வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா கன்று மாட்டோட விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து ஊர்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. எங்கள் வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.